அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். பூஜை அறையில் நம்ம தினமும் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறோம், எந்த ம எந்த இதை வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தான். தினமும் மாற்றக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அது அப்படின்றத தான் நம்ம தெளிவாக இதில் பார்க்க போகிறோம். ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்மளை சார்ந்த ஒரு இறைசக்தி இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குது. இன் இப்பொழுதும் நம்ம வந்து இந்த பூஜை ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு தான் வந்துட்ருக்கோம். ஸோ அந்த பூஜை அறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நம்ம வாங்கி வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா வருடக்கணக்காக, ரொம்ப மாதக்கணக்காக அப்படியெல்லாம் வந்து நம்ம வாங்கி, இப்போது சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த திரி இதெல்லாம் வந்து வருஷக்கணக்காக வாங்கி ஒரு ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து பயன்படுத்தக்கூடாது, அப்படியெல்லாம் வாங்கி வைக்கக்கூடாது. ஒரு மாதத்திற்கு பதினைந்து நாளுக்கு ஒன்று வந்து நம்ம வாங்குகிற மாதிரி வச்சுக்கணும். அதே மாதிரி பூக்கள்லாம் வந்து பதினஞ்சு இருபது நாளுக்கு சேர்த்து வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, வெற்றிலை பாக்கு அந்த மாதிரியெல்லாம் வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பழைய பொருட்கள், அதாவது பழைய குழம்பு சாதம் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைப்போம். சில சம்டைம்ஸ் வந்து நீங்கள் இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த மாதிரியான ஒரு சில பொருட்களையும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைப்பீங்க. அதே மாதிரி ரொம்ப நாளடைந்து ஒரு சில அது தேவை ஒரு மாதிரி ஆகி நம்ம அதை பயன்படுத்தி பூஜைக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுவும் நமக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு அந்த மாதிரி பூக்கள் இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ நாளைக்கு பூஜையை நம்ம செய்யணுன்றனா மொதல் நாள் வாங்கி வைக்கிறதுல தவறு கிடையாது, வாங்கி வைக்கலாம். பட் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரிலாம் வாங்கி பயன்படுத்துறது தவறு அப்படின்றது தான். அதே மாதிரி நம்ம வந்து தினமும் பூஜை அறையை வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதம் ஒரு முறை வந்து டீப் க்ளீன் அப்படிங்கிறது இருக்கணும். எல்லா ஃபோட்டோவையும் தொடச்சி சந்தனம் குங்குமம் பொட்டு வைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மாதம் ஒரு முறை தி கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சிடணும். அப்போது தினமும் அந்த தரையில் கோலம் போடுறது இதெல்லாம் இப்போ சில பேர் மேக்ஸிமம் செல்ஃபில் தான் வச்சுருக்காங்கனாலுமே அந்த கோலம் போட்டு நம்ம ஏதாவது ஒரு பூஜையை பயன்படுத்துகிறோம், மா கோலம் போடுறோம் அப்படின்னா அதை வந்து அடுத்த நாளே அந்த பூஜையை முடிஞ்ச அடுத்த நாளே தொடச்சி அதை அப்படியே விட்டுட்டு காஞ்சு போக விட்டு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதுவாக அழியிறது, அது தவறு. ஸோ அடுத்த நாளே என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த செல்ஃபில் அந்த மாக்கோலம் போட்டிருக்க இடத்த த தொடச்சிட்டு மாற்றிடணும். தினமும் ஒரு அந்த செல்ஃபாக இருந்தாலும் சரி, நம்ம பயன்படுத்தக்கூடியது சின்ன அறையாக இருந்தாலும் தினமும் அதில் ஒரு மாக்கோலம் இட்டுட்டு அதை அடுத்த நாள் தொடச்சி எடுத்துட்டு அடுத்த நாள் திரும்ப புது கோலம் வந்து நம்ம போடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் நம்ம வந்து தீர்த்தம் வைப்போம் இல்லையா, அந்த தீர்த்தத்தை தினமும் கண்டிப்பாக நிச்சயமாக மாற்றிடணும். அதெல்லாம் இப்போ நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். பஞ்சபாத்திரத்தில் நம்ம தீர்த்தம் எடுத்து சாமிக்கு வச்சு நிவேதனம் படைக்கிறோம் அப்படின்னா அதை பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சு முடித்ததுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை எடுத்து நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே பிரசாதமாக கொடுத்துட்டு நம்மளும் அதை குடிச்சிட்டு அதை வந்து அப்புறப்படுத்திடணும். அப்போது அடுத்த நாள் நீங்கள் வந்து அதில் புது தீர்த்தத்தை நம்ம பயன்படுத்தணும். அதை என்ன பண்ணக்கூடாதுன்னா அப்படியே காஞ்சு போய் பாத்திரத்துலேயே அந்த தண்ணி வந்து ஆவியாகி அந்த இதாகி அப்படியே ஒரு மாதிரி வெள்ளை படித்து அந்த மாதிரியெல்லாம் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அந்த மாதிரி நிறைய வீட்டில் பண்ணுறதுனால நிறைய கஷ்டங்களை வந்து நம்ம சந்திப்போம். ஸோ நம்ம இப்போ நம்ம தினமும் சாப்பிட்ற பொருட்களையும் சரி, நம்மளுடைய சமையல் செய்கிற பாத்திரங்களை நம்ம தினமும் கழுவி தானே பயன்படுத்துகிறோம், புதுசாக தானே சமையல் செய்கிறோம். அதே மாதிரி தான் தெய்வத்துக்கு படைக்கிறதும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா தினமும் பஞ்ச பாத்திரத்தில் உள்ள தண்ணியை வந்து நம்ம மாற்றி பயன்படுத்துறது தான் நமக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா விளக்கு திரி. இதையும் நம்ம வந்து இப்போ காலையில் விளக்கு திரி போடுறோம் அப்படின்னா அதை மாலையில் ஏற்றலாம். ஏற்றிட்டு அடுத்த நாள் மார்னிங் அதை நம்ம ஏற்றும் போது அந்த திரியை வந்து மாற்றிடணும். அந்த திரியை அப்புறப்படுத்தி அந்த திரியை வேணால் சேகரித்து வச்சு இந்த வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் நம்ம திருஷ்டி அந்த சுற்றி போடுவோம் இல்லையா, அப்போ அதை வந்து நாம் பயன்படுத்தலாம். மித்தபடி அந்த திரியை வந்து தினமும் மாற்றிடுறது. அதாவது காலையில் புது திரி போடுறீங்க அப்படின்னா காலையில் அது ஒரு ஆஃப் அன் ஹவர் எரிஞ்சு முடியுது அப்படின்னா ஈவினிங்கும் மாலை விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த திரி வந்து சின்னதாகவும் ஆகிடும். ஸோ அதை என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அடுத்த நாள் விளக்கேற்றும் போது அதை மாற்றிடணும். மாற்றுறது தான் நமக்கு நல்லது, சரிங்களா? அதே மாதிரி நம்ம பூஜை அறையில் நெய்வேத்தியம் வைக்கிற பொருள், அது நிறைய பேர் இந்த தவறை வந்து செய்கிறாங்க. இப்போ நெய்வேத்தியம் வைக்கும்போது நிறைய சாமிக்கு அதை வைக்கணும், இது என்றைக்காச்சும் இப்போ சிறப்பு பூஜை ஏதாவது ஒன்று வீட்டில் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வழிபாடு பண்ணிவிட்டு அதை அப்படியே இலையிலேயே காய விட்டுறது. இல்லைன்னா ஒரு சின்ன பாத்திரத்தில் படைக்கிறாங்க அப்படின்னா அதை அப்படியே கெட்டு போக வச்சுட்டு சாமி முன்னாடி எடுக்காமையே வச்சு அது மேலே காஞ்சிருச்சு, ஸோ சாப்பிட முடியாது அப்படின்னா அப்படிலாம் அதை வந்து அப்படி பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். சாமிக்கு நம்ம நிவேதனம் படைக்கக்கூடிய பொருளை ஒரு இருபது நிமிஷம், இப்போ நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு ten minutes or twenty minutes அதில் இருந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் அதை எடுத்து கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அதை காலி பண்ணி முடிச்சிடணும், சாப்பிட்றணும். அந்த பொருளை என்ன பண்ணக்கூடாது, அது வந்து இறைவனால் உண் அதை வந்து உண்ணப்பட்டது. ஸோ அவங்க ஆசீர்வாதம் அதில் வந்து பரிபூரணமாக இருக்கும். அந்த பொருளை வேஸ்ட்டு பண்ணி நம்ம வந்து என்ன சொல்லக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நம்ம கர்மாவை சேர்த்துக்கக்கூடாது. ஸோ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம சாப்பிட்றணும். குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே அதை அப்படியே கொடுத்து சாப்பிட வச்சு இது பண்ணிடணும். அதே மாதிரி பூஜைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பூக்கள், சரிங்களா, அது பூவு, வெத்தலைப்பாக்கு, பழம், எல்லா எலுமிச்சம்பழம் எல்லாத்தையுமே பூ எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். அதெல்லாம் வந்து நம்ம வந்து நிர்மாலிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி அந்த வாடிய பொருட்களை வந்து அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த பொருட்களை கால்படாத இடங்களுக்கு மாற்றி ஒன்று கிணறு, ஆறு, ஏரி பகுதி இந்த மாதிரி இருக்கிறதுல விட்டுறலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கால்படாத இடங்களில் அதை வந்து மாற்றிடணும். குப்பைகளில் பூஜை பொருட்களுக்குன்னு அகற்றி வைக்கிற குப்பைகளில் சேர்த்து அதை கொண்டு போய் சேர்த்துடணும். அதை என்ன பண்ணுறது, அப்படியே நாள் கணக்காக வருஷ கணக்காக அந்த பூவை வந்து அப்படியே காய விட்டுறது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயத்த. ஏன்னா அந்த வாடு அந்த அந்த நறுமணத்தை வந்து அந்த பூ வந்து இழந்துரும். ஒரு நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பூக்களில் அந்த இது வந்து மலர்ச்சியே வராது இல்லையா? ஸோ அதை அப்படியே விடுறது நமக்கு தான் கெடுதல். நமக்கு இப்போது நான் நம்மளை யோசிங்க, ஒரு பூ வைக்கிறோம் தலையில், நம்ம ஈவினிங் ஆனால் அந்த பூவை வந்து வாடிடுச்சு கசங்கிருச்சு சொல்லி நம்ம எடுத்து போட்டுக்கிறோம். நம்மளை விட பல மடங்கு உயர்ந்த தெய்வங்களுக்கு படைக்கிற பொருட்களை வைக்கிற பூவை நம்ம உடனே ஏன் மாற்றுறதில்ல? அது தவறான ஒரு விஷயம் இல்லையா? அந்த தப்பை நம்ம நம்ம செஞ்சுக்குவோமா? மாட்டோம். ஸோ அதை தான். ஸோ அதனால் பூஜைக்கு வைக்க சாமிக்கு வைக்கக்கூடிய பொருட்களை அடுத்த நாள் என்ன பண்ணும், கண்டிப்பாக மாற்றிடணும். இந்த இந்த விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய பூஜை அறைகளில் வழக்கமாக செஞ்சுட்டே வாங்களேன். இதுலேயே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக கிடைக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பூஜை அறைகளில் பண்ண வேண்டிய விஷயங்கள், நிறைய பொருட்களை எப்படி பண் பயன்படுத்தணுங்கிற விஷயங்களையும் நான் ஒரு அடுத்த பதிவாக உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.